தமிழை போற்றி. புயல் ஓஞ்சிருங்க, வெயில் ஓஞ்சிருங்க, இளையராஜா இசை ஓஞ்சிருங்க, வைரமுத்து வாய் கூட ஓஞ்சிரும். ஆனா அந்த கவுன்சிலர் புருஷனுங்க மட்டும் ஓயவே மாட்டாங்க. இவ்வளோ நதான் இழுக்கிறாங்க வம்பு, பொதுமக்களை அடிக்கிறாங்க. வழக்கமான திராவிட மாடல் ஆட்சியில திமுக கவுன்சிலர் புருஷன் அட்லியம் அடிக்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் கவுன்சிலர் புருஷெல்லாம் வந்து அட்டகாசம் பண்ற அளவுக்கு தமிழ்நாடு மாறி போச்சுங்க. எங்கங்கிறீங்க? மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்துல மொத்தம் 33 வார்டு. அதுல 23வது வார்டு கவுன்சிலர் யாருன்னா கவுன்சிலர் கவிதா. கவுன்சிலர் கவிதா வந்து சாதாரண ஆள் இல்ல, பிரம்மாண்டமான ஆளு. அவர் வீட்டுக்காரர் வந்து அவர் சைஸான ஆளு. என்ன அவர் புருஷன் வந்து அட்டகாசம் அந்த வார்டு புல்லாவான். யாரை ஏதாவது கேட்டாலும் மரியாதைலாம் பேசுவாராம், கெட்ட வார்த்தை பேசுவாராம். கவுன்சிலர் கவிதா வந்து அவரை விட கூடுதலாக பேசுவாங்களாம். இப்படித்தான் வந்து நேற்று வந்து ஏரியா பக்கம் போகிறப்ப அந்த அந்த ஏரியாவில் ஒரு தம்பி என்ன செஞ்சிட்டாப்ல, நேற்று ஏரியா பக்கம் போகிறப்ப அந்த ஏரியா தம்பி ஒருத்தவர் கவுன்சிலர் கவிதாட்ட, ஏங்கா நீங்கள் தானே வந்து கவுன்சிலராக இருக்கீங்க, ஏரியா பூரா சாக்கடை வந்து தெருவெல்லாம் ஓடுது, குப்பை அள்ளுறதே இல்லை, துர்நாத்தை வீசுது, கொசு வருது, ஏற்கனவே டெங்கு காய்ச்சல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு, என்னாக்கா குப்பை இப்படி கிடக்குன்னு கேட்டதுக்கு பாவங்க அந்த தம்பி, அந்த கவுன்சிலர் கவிதா இருக்காங்களே, அவங்க சுண்டு விரல் சைஸ் தான் அந்த பையன் இருப்பாப்புல. அவனை வந்து அவன்கிட்ட வந்து அப்படிலாம் அள்ள முடியாடா,
வாடகை உங்களால கவனிச்சுக்க முடியல.
முடியாது. ரிசைன் பண்ண முடியாது.
டேய் நீ வாங்க.
நீ.
சாக்கடை அப்படித்தான்டா கிடக்கும், இப்படித்தான்டா நாரும், குப்பை இப்படித்தான்டா கிடக்கும், அதெல்லாம் எடுக்க முடியாடா, நீ யாரா அதை கேட்கறக்கு அப்படி இப்படின்னு சொல்லி மானக்கடையா புருஷனும் வீட்டுக்காரம்மா கவுன்சிலர் அம்மாவும் சேர்ந்து பேசியிருக்காங்க. அப்படிலாம் குப்பையா முடியலன்னு நீங்கள் ஏன் கவுன்சிலர் இருக்கீங்க, ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு அந்த பையன் பேசியிருக்காப்புல. பேசுனதே அவன் மாத்திரம் கெட்ட கெட்ட வார்த்தை, நீ யார எங்களை ரிசைன் பண்ணிட்டு போக சொல்றதுக்கு, துட்டு வாங்கி தான்டா ஓட்டு போட்டீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டாங்க. இடையில அந்த பையனோட அம்மா வந்திருக்காங்க. அம்மா வந்துட்டு அவங்க அம்மாட்ட வந்து கவுன்சிலர் புருஷன் வந்து நீ ஓட்டு போட்டியாம்மா, நீ எதுக்குமா கேட்குற அப்படி இப்படின்னு கட்டினவன் அம்மாவை தான் அடிச்சு போடுவாங்களோன்னு குறுக்க போயிருக்காப்புல. கழுத்துல ஒரே அடி, அந்த காங்கிரஸ்காரு வந்து கவிதா புருஷன் ஒரே அடி பையன் விழுந்துட்டாப்புல. அந்த பையன் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து மொத்த வெயிட், அந்த பையனோட மொத்த வெயிட்டே வந்து கவுன்சிலர் கவிதா கெண்டைக்கால் வெயிட்டுதே வருவியான். மிதி மிதின்னு மிதிச்சிட்டாங்க. மிதிச்சு கழுத்து எலும்பு உடஞ்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காப்புல. உயிர் போலப்பாப்புல என்னன்னு தெரியல, இல்லைன்னா கோமாக்கு போயிடுவாப்புல, நரம் கட்டாயிரு, எதுவும் செயல் நிறுத்தமா என்னன்னு தெரியல. ஆனால் காவல்துறை எப்படி தமிழ்நாடு ஸ்காட்லாந்து காவல்துறை அந்த பையன் மேலே வழக்கப்பட்டாங்க. கவுன்சிலர் வேலைக்கு இடையூறு செஞ்சியா, வன்முறையை தூண்டுனியா அப்படி இப்படின்னு வழக்கப்பட்டு விட்டாங்க. இந்த அம்மா மேலே எந்த வழக்கம் போடல. இதெல்லாம் வந்து கவுன்சிலர் புருஷன் செய்கிற ரெகுலர் தானே, இது வழக்கமாக நடக்கிறது தானே. கவுன்சிலர் கவிதாட்டியே அவன் பேசுவானா, அவ்வளோ திமுறா, ஒரு மரியாதைவனா கவுன்சிலர்கிட்ட அப்படின்னு சொல்லி வழக்கு அவன் மேலே, இவங்க மேலே இதுவரையும் வழக்கு போடலையாம், கைது பண்ணலையாம். என்னதே நடக்குது தமிழ்நாட்டில். தமிழை போற்றி.